சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை வரலாறு காணாத அளவில் புதிய உச்சத்தை அடைந்தது. ஒரே நாளில் சவரனுக்கு மூவாயிரத்தி அறுநூறு ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் ஒரு லட்சத்து பதினோராயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கடந்த சில தினங்களாக தங்கத்தின் விலை ஏற்றத்துடன் காணப்படுகிறது. இந்நிலையில் இன்று காலை தங்கம் விலை கிராமுக்கு நூற்றி அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் பதிமூணாயிரத்தி அறுநூற்று பத்து ரூபாய்க்கும், சவரனுக்கு ஆயிரத்தி இருநூற்றி எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஒரு லட்சத்து எட்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. தற்பொழுது அதிரடியாக மீண்டும் உயர்ந்து கிராமுக்கு இருநூற்றி தொண்ணூறு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கும், சவரனுக்கு இரண்டாயிரத்தி முன்னூற்றி இருபது ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் ஒரு லட்சத்து பதினோராயிரத்தி இருநூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலை ஒரே நாளில் கிராமுக்கு இருபத்தி இரண்டு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் முன்னூற்றி நாற்பது ரூபாய்க்கும், கிலோவுக்கு இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய் உயர்ந்து ஒரு கிலோ மூன்று லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது.